குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் குன்னூர் மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் ராட்சச பாறைகள் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கௌதம் இணைகிறார். கௌதம், எவ்வளவு தூரத்திற்கு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு? அதனை அகற்றக்கூடிய பணிகள் அந்த அளவுக்கு துரிதமாக நடைபெற்று வருது?
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் கடந்த சில தினங்களாக கடும் பனி மூட்டத்துடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு இயல்பு வாழ்க்கை என்பது முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. தொடர்ந்து ஈரப்பதம் அதிகரிப்பு காரணமாக ஆங்காங்கே மண் சரிவு மற்றும் பாறைகள் விழுந்து பாதிப்பானது ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு கனமழையானது பெய்தது. இதன் எதிரொலியாக குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் ராட்சத பாறைகள் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்தானது பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த நெடுஞ்சாலைத்துறையினர் பொக்லைன் உதவியுடன் அதை சீரமைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் அவ்வழியே செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக செல்லவும் பொறுமையாக மலைப்பாதையில் பயணிக்கவும் காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கௌதம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.